ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ என்னிடம் அனுதினமும் எப்பொழுதும் எனக்கான துணையை எப்பொழுதுதான் என்னிடம் தருவீர்கள் என்று கேட்டாய் அல்லவா? அதனால்தான் உனக்கு ஒரு பதிலை சொல்லவே அப்பா நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. இப்பதிவை முழுமையாக கேள். நான் இப்பொழுது தனிமையில் வருந்துகின்றேன். என் குடும்பமும் என்னை நினைத்து பெரும் துயரத்தில் உள்ளனர். அவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? நான் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா அப்பா? என் துணையை எப்பொழுதுதான் என்னிடம் ஒப்படைப்பீர்கள்? எனக்கு எப்பொழுதுதான் திருமணம் நடக்கும்? காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டாய் அல்லவா தங்கமே? உனக்கான துணையை நான் சரியாக தேர்ந்து விட்டுதான் உன்னிடம் இப்பொழுது பேசுகின்றேன். உனக்கு பொருத்தமானவரை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். மனதளவில் ஒருவரை நினைத்து கொண்டு என்ன செய்வது, எப்படி சேருவது என்று தெரியாமல் உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொண்டு மனதளவில் போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் நான் அறியாமல் இருப்பேனா தங்கமே? அனைத்தையும் நான் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி பேசியவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. இன்று உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள்தான் நாளையே உன் வாழ்க்கையை பார்த்து வாயடைத்து போக போகின்றார்கள். அதுவரை நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு தங்கமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வைத்திருப்பதே என்னுடைய கடமை. உன் குடும்பத்தின் முன்னிலையிலும் உற்றார் உறவினர்கள் முன்னிலையிலும் என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் உன் திருமணம் நன்றாக நடக்கும் தங்கமே. பொறுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. அனைத்தும் நல்லதாகவே நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.